ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal இன்றைக்கி சூப்பரான பாசி பருப்பை வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க டக்குன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். கூட காயெல்லாம் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாசி பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணையும் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாசி பருப்பு ரொம்ப வேகக்கூடாது. ஒரு விசில் வேகமாக வச்சு ஒரு விசில் எடுத்திங்கன்னா போதும். அந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பச்சை கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க இது கூட. இப்போது நல்லா மஞ்சட்டி காஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வேகட்டும், நல்லா வதங்கட்டும். வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வந்துடும். நாலு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வதக்கணும். தக்காளி ஒன்று ரெண்டாக வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டு வராது. தக்காளியோட பச்சை வாசம் அப்படியே இருக்கும். அதனால் நல்லா குழைய வதக்கி விடுங்க. பருப்பு இந்தளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். நல்லா குழைய வந்ததுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா காயில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா போதும். அந்த காயெல்லாம் ஒரு பாதி பதம் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம சாம்பார் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சாம்பார் பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுட்ரு தாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுட்ரே நம்ம யூஸ் பண்ணுவோம். கடையில் வாங்குறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயமும் மல்லித்தழையும் தூவி இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.